இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுரவாயில் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி மற்றும் மதுரவாயில் தொகுதி பொறுப்பாளர் பிட்டி டி பாண்டிசெல்வம் கலந்து கொண்டு ஆலோசனை மற்றும் சிறப்புரையாற்றினார்கள் இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் அருணாச்சலம் பகுதி துணை செயலாளர் பால் பாண்டியன் மதுரவாயுள் இளைஞரணி துணை அமைப்பாளர் நூற்றி ஐம்பத்தி ஓராவது மாமன்ற உறுப்பினர் சங்கர் கணேஷ் மாவட்ட பிரதிநிதிகள் விஜயன் சேகர் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி வட்டக்கழக அணிகள் அமைப்பாளர்கள் மகளிரணி நிர்வாகிகள் என ஏராளமான திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர் சென்றரிந்து செயலாற்றுவதற்காக பாண்டிசெல்வம் அவர்கள் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அவருக்காகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் அவர்தான் இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று படித்து நாம் தேர்தலில் தீர்க்குவோம் என்று சொன்னால் திமுக நகரில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பவுலர்களாக படித்திருக்கிற ஒரு இயக்கம் பவுலர்களாக படித்துவிட்டு இன்னைக்கு அடுத்த நூற்றாண்டு விழாவில் நடைபெறுகிற ஒரு இயக்கம் இருக்கிறது சொன்னால் அது மாநில கட்சியில் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில்

கேம்ப் போது எல்லா வசதிகளும் கூட ஏற்படுத்த எல்லா நிலைகளிலும் இன்றைக்க முடிய வெளிநாட்டு வட்டக்கார செயலாளர் எல்லாம் சிக்கிட்டு தான் இருக்காங்க ஆனால் இன்றைக்கு களப்பணியாற்றியா களப்பணியில் வேலை செய்யறியா டிஎன்இ வாக நிலை நீங்கள் வந்து தனியாக பொறுத்து இதை சாதிக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமா அதற்காக கீழே ஆயிரம் பத்து பேர் ஒரு ஓட்டுக்கு ஒரு ஒருத்தர் சொன்னால் பேர் போட்டுக்கிறேன் ஒரு வசதி வாய்ப்பு கேட்டபடி விசுவாசிகளாக பார்த்து போடுங்கள் கருத்து மீது பற்றி கொண்டவர்களாக பார்த்து போடுங்கள் நாம் என்ன நினைக்கிறோமோ தலைவர் என்ன நினைக்கிறார்களோ அந்த நினைவு அப்படிப்பட்ட எல்லாம் பார்த்து இந்த பாகங்களை பி எஸ் அவர்களையெல்லாம் போட்டு ஒரு குழு